அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவர்களாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையொருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாரிப்பு ஆகியவற்றிலும் இன்று தாராபுரம் வரண்பாளையம் வரவையாதீனம் ஆதி குருமுதல்வர் முதல்வர் மௌனானந்த சுவாமிகளின் அறுபத்தி ஒன்பதாவது குரு வழிபாடு நடைபெறுகின்றது அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம் கவாயநகத்திலடைய போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி தங்கடனடி ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பதே திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல வைத்து வணங்கிக் கொள்கின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல்வித்துள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் பலம்